ஒரே ஊரில் பல ஆண்டுகளாக பணியா? உடனடியாக டிரான்ஸ்பர் செக் வைத்த தமிழக அரசு. ஊராட்சி செயலாளர்களுக்கு நிர்வாக காரணங்களுக்காக வட்டார, ஒன்றியம் மற்றும் மாவட்ட அளவில் இடமாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது காவல்துறையினர், அரசு ஊழியர்கள் ஒரே இடத்தில் நீண்ட நாட்கள் பணி செய்யாமல் அவ்வப்போது இடம் மாறுதல்கள் வழங்கப்பட்டும் வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது ஊராட்சி செயலாளர்களை இடமாற்றம் செய்வது தொடர்பாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இயக்குநர் பொன்னையா அனைத்து மாவட்ட ஆட்சியர் தலைவர்களுக்கும் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையில் பணிபுரியும் ஊராட்சி செயலாளர்களை நிர்வாக காரணங்களுக்காக வட்டார அளவில் மாறுதல் செய்யும் அதிகாரத்தினை சம்பந்தப்பட்ட வட்டார வளர்ச்சி அலுவலருக்கும், ஊராட்சி ஒன்றியங்களுக்கிடையான பணியிட மாறுதல் செய்யும் அதிகாரத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவரின் நேர்முக உதவியாளருக்கும், மாவட்ட மாறுதல் செய்யும் அதிகாரத்தினை ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்குநர் அவர்களுக்கும் வழங்கி உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு ஊராட்சி செயலாளர்கள் சங்க கோரிக்கை மனுவினை பரிசீலனை செய்ததில் பின்வரும் காரணங்களுக்காக கிராம ஊராட்சி செயலாளர்களுக்கு வட்டார அளவில் கலந்தாய்வு மூலம் பணியிட மாறுதல் வழங்கப்பட வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பார்க்கும் பொழுது அப்படி இடமாற்றத்திற்கான காரணங்கள் என்னென்னவென்று பார்த்தால், கிராம ஊராட்சியில் உள்ள பணிகளுக்கு ஏற்ப தகுதியான ஊராட்சி செயலாளர்களை பணியமர்த்துதல் மற்றும் ஊராட்சி செயலாளர்கள் ஒரே கிராம ஊராட்சியில் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வருவதை மாற்றியமைத்தல், வயது மற்றும் உடல்நலம் சார்ந்த அடிப்படையில் கிராம ஊராட்சிகளை ஒதுக்கீடு செய்தல் மற்றும் ஊராட்சி செயலாளர்கள் முதுநிலை மற்றும் நிர்வாக அனுபவத்திற்கு ஏற்ப கிராம ஊராட்சிகளில் பணியமர்த்துவதல் மற்றொரு பக்கம், அப்படி இது போன்ற பல காரணங்களும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமின்றி கள அளவில் மாறுபட்டுள்ள வெவ்வேறு ஊராட்சிகளில் பணியாற்றும் வாய்ப்பு பெறுவதால் ஊராட்சி செயலாளர்களுடைய திறன் மேம்பாட்டு அடைதல், நிர்வாக நலன் மற்றும் கலந்தாய்வு அடிப்படையில் ஊராட்சி செயலாளர்களுக்கு பணியிட மாறுதல் வழங்குவதில், எனவே கிராம ஊராட்சிகளில் உள்ள பணிகளை ஊராட்சி செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்களுக்கு தேவை மற்றும் நிர்வாக நலன் அடிப்படையில் கலந்தாய்வு நடத்தி வட்டாரத்திற்குள் பணியிட மாறுதல்களை வழங்க சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.